ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு soup ரெசிபியை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இடுப்பு வலி, குறுக்கு வலி, முதுகு வலி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சூப்பரான தீர்வாக இருக்கும் இந்த soup. சூப்பே பிடிக்காதவங்க கூட இந்த சூப்பை சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். soup செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு துண்டு அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முள்ளெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீஃபோடைய குறுக்கு முள் சேர்த்துருக்கிறேன். இதில் நீங்கள் மட்டன் முள் கூட சேர்த்துட்டு இந்த சூப்பை பண்ணலாம். பீஃபோட குறுக்கு முள் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. குறுக்கு வலி உள்ளவங்க, இடுப்பு வலி உள்ளவங்க கண்டிப்பாக மாதத்தில் ஒரு தடவையாவது இதை உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போது அரை கிலோ அளவுக்கு நான் முள்ளில் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் உரித்து சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு soup வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த soup செய்கிறது ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்பவே ஆரோக்கியம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு குக்கரை மூடி இப்போ ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு விசில் நம்ம போட்டு விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை விசில் போட்டுருங்க. கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு விசில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து முள்ளுலேருந்து சாறு எல்லாம் சூப்பில் வந்து கலந்துரும். முள்ளும் நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ ஒரு பன்னெண்டு விசில் அப்புறம் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு முள்ளெல்லாம் வெந்துடுச்சு அப்படின்னா நம்மளோட சூப்பை வந்து இப்போ தாளித்து எடுத்துடலாம். ஸோ இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் மட்டன் முள்ளில் கூட சூப்பு போடலாம். மாதத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இதை சூப்பை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னு அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்து கூட இந்த தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கருவேப்பிலை, பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா தாளிச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா தாளித்து விட்டுருங்க. இந்த சூப்போடைய ஃபைனல் டேஸ்ட்டே தாளிப்பில் தான் இருக்குது. ஸோ தாளிப்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சூப்பை வந்து சேர்த்துக்கோங்க. சூப்பை சேர்த்துட்டு ஃபைனலாக இந்த சூப்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய soup சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இடுப்பு வலி, குறுக்கு வலி உள்ளவங்க எல்லாருமே இதை மாதத்தில் ஒரு ரெண்டு வாட்டி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குறுக்கு வலி இல்லாத இடமே மாறி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு soup recipe. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.